Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபர்குசனில் two four one D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், டிஎன் அறுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டயர் பாயிண்ட்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மேசி ஃபர்குசனில் two four one D I model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்கசனில் two four one D I model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.